அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயக மக்கள் நீதி கழகத்தின் தலைவர் வேல்முருகன். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலுக்காக லைவ்ல வரேன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஸோ எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமாக தமிழ்நாடு அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள், புதிய அரசியல் கட்சிகளுடைய வருகை, அது சம்பந்தப்பட்ட என்ன சொல்கிறது ஆபாசமான விமர்சனங்கள், இதெல்லாம் சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியலில் நடந்துகிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடிகர் திரு விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக ஊடகங்களில் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான ஒரு சின்ன பதிவு நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த லைவ் வந்திருக்கேன். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா 50 வருடம் 60 வருட அரசியல் கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் படைகள் வச்சிருக்கக்கூடிய, பணபலம் வச்சிருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்க திரு விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் சில விஷயங்கள் ஏற்புடையது இருக்குது. ஏன்னா வந்து அரசியல் கட்சியாக இருந்ததுன்னா விமர்சனங்கள் வரும், அது நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் அவருடைய தனிப்பட்ட விஷயங்களுக்குள்ள உள்ள போகும்போது அவரை சார்ந்த ரசிகர்கள், தொண்டர்களை வந்து விமர்சனம் பண்ற சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா அந்த விமர்சகர்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய விவாதம் பண்ணக்கூடிய சில நபர்கள் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணுறத ஏற்புடையதாக இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாட்டை துரைமுருகன் சொல்லிட்டு நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கார். அவருடைய விஷயங்கள் நம்ம தனிப்பட்ட விஷயங்கள்லாம் பேசினோம்னா வந்து சந்தி சிரிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமங்களில் ஒரு ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சந்தி சிரிச்சிரும் திரு சாட்டை அவர்களே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்களை வச்சு தான் நீங்கள் இவ்வளோ நாள் வந்து வயிறு வளர்த்தீங்க, அது ஊர் உலகத்துக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு கூட ஒரு காணொளி பதிவு போட்டிருக்கீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்களை நீங்கள் எவ்வளவு கொச்சைப்படுத்தி பேச முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் பேசியிருக்கீங்க. பன்றிகள், எரும மாடுகள்னு பேசியிருக்கீங்க. அதெல்லாம் ஏற்புடையது அல்ல. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக விமர்சிக்கப்படுவீர்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை வந்து ஆரம்ப கட்டங்களில் எவ்வளோ விமர்சனங்களை தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் மேலே நமக்கு தனிப்பட்ட முறையாக விருப்பம் வெறுப்போ கிடையாது. அது மாதிரி உங்கள் மேலேயும் எங்களுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் எதுவும் கிடையாது. ஸோ அது இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். ஆனால் உங்களுடைய அந்த விமர்சனம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரம்புக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது தான். பல வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா திரையில பார்த்துட்டு இருந்த ஒரு நடிகரை, தன்னுடைய தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரசிகர்களோ இன்னைக்கு சொல்லக்கூடிய தொண்டர்களோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுல அவங்களுடைய ஆர்வம் அப்படின்றது கட்டுப்படுத்த முடியாம தான் இருக்கும். அதுல சின்ன சின்ன தவறுகள் நடக்கும். அந்த அந்த அளவுக்கு அதிகமான அன்பை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெளிப்படுத்த தெரியாம கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்பை வெளிப்படுத்துறாங்க. அதுல வந்து நான் பார்க்கறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், காவலன் திரைப்படம் வந்தப்போ என்ன சூழ்நிலைகள் வந்து இந்த தமிழ்நாட்டு அரசியல்லாம் அவருக்கு பண்ணாங்க. அதுக்கப்புறம் தலைவா வரும்போது என்ன பண்ணாங்க, சர்க்கார் வரும்போது என்ன பண்ணாங்க. அவங்க சர்க்கார் வரும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணுச்சுன்றது தெரியும். கோயம்புத்தூர்லேயோ சென்னையிலேயோ வந்து பார்த்தீங்கன்னா திரையரங்கில் படத்தை வந்து ஓட்டுறதவே நிப்பாட்டினாங்க, பேனர் கிழிச்சாங்க. அன்னைக்கெல்லாம் இந்த ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கட்டி போட்டு தான் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த ஆரவாரம் அன்னைக்கு செஞ்சிருந்தா விளைவுகள் வேற மாதிரி கூட போயிருந்திருக்கலாம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்து தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை நம்பி பணம் போட்ட தயாரிப்பாளர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டம் வந்துடக்கூடாது, ஸோ அவங்க பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் அன்றைய திமுக அதிமுக அரசாங்கத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா போய் நின்னதெல்லாம் நீங்கள் விவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் தன்னை நம்பி வந்தவங்களை பாதுகாக்கணுன்றதுல திரு விஜய் அவர்கள் கவனமாக தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் பொது வாழ்க்கையில் வரும்போது அது முடிஞ்ச அளவுக்கு வரவேற்கணும். இப்போ நீங்களே நிறைய இடங்கள்ல என்ன சொல்றீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த திராவிட கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா அகற்றணும் அப்படின்றத நீங்க சொல்றீங்க. அப்போ மாற்று யார் வருவா? நீங்க வந்துருவீங்களா? உங்களுக்கு அந்த ஒரு ஒரு இது இருந்துச்சுன்னா உங்களை நம்பி வந்து பல வருடங்களை உங்க கூட பயணிச்சவங்களை உங்களை நீங்க வெளியில விடாம பாதுகாத்துருக்கலாமே. உங்க கூட இருந்தவங்களே பாதுகாக்க முடியாத நீங்க ஒரு நபர்கள், புதிய நபர்கள், அது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரும் சக்தியை படைச்ச ஒரு ரசிகர் பட்டாளங்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகர் வரும்போது முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொச்சையான விமர்சனங்களை தவிர்த்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான நபர்கள் வரும்போது தமிழகத்துல நிச்சயமா ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வருது, வந்துகிட்டு இருக்கு. இது நம்ம சமீப காலமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகன் மட்டும் இல்லை, நம்மளுடைய அந்த ரவீந்திரன் துரைசாமி அரசியல் விமர்சகர்னு சொல்றாங்க, ஊடகவியாளர்னு சொல்றாங்க. ஸோ அவருக்கெல்லாம் என்ன நாலேஜ், நம்ம அது வேற மாதிரி கூட அவர் புரிஞ்சுக்குவார், அறிவு இருக்கா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும் தமிழ்ல கேட்டா. ஸோ அவருக்கெல்லாம் என்ன தெரியும்னு தெரியல, எங்க காசு கொடுக்குறாங்களா இல்லை என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஓகேங்களா? இதே ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஜயை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் படம் வெளியில இட முடியாத ஒரு சூழ்நிலையில மாநாடு நடத்த இடம் கொடுக்காதப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு என்ன ஒரு கஷ்டம் இருந்திருக்குன்றது இவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஏதோ வந்தோம் டிவி முன்னாடி பேசுறோம், ஒரு பப்ளிசிட்டிக்காக ஏதோ ஒன்று பேசிட்டு போயிட்டா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாப்புலர் ஆயிடலாம்னு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லாரும் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, விஜய் அவர்களை விமர்சனம் பண்றவங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாக புதிய வரவுகள் புதிய அரசியல் கட்சியில துவங்கக்கூடியவங்களுக்கு மேல நீங்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எந்த அளவுக்கு நீங்க தரம் தாழ்ந்தோ இல்லை எந்த அளவுக்கு நீங்க விமர்சனங்கள் அதிகமா வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய வளர்ச்சி இருக்கும். இது வரைக்கும் வளர்ந்தவர்கள் அனைவரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதலமைச்சர் ஸ்டாலினா இருந்தாலும் சரி, இல்லை எடப்பாடி ஐயாவா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் ஜெயலலிதா அம்மாவா இருக்கட்டும், கலைஞர் ஐயாவா இருக்கட்டும், என்னைக்கு நாட்டுடைய பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா திரு நரேந்திர மோடி அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லார் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனங்களை சந்திச்சவங்க தான். அதனாலதான் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க விமர்சிக்கிறது தப்பு இல்லை, அதுல ஒரு தரம் இருக்கணும் அப்படின்றதான் நான் இங்க பதிவு பண்றேன். நீங்க விமர்சனம் பண்றதுனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாகுமே தவிர்த்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ந்து விட போவது கிடையாது. பல வருடங்களா திரையில பார்த்துட்டு இருந்தவர் வெளியில வரும்போது இந்த இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஒரு நடிகருடைய ரசிகனா இருக்கிற அந்த ரசிகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். கடந்த 15 வருஷமா அவரை போட்டு விஜயை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்கும்போது தன் குமுறல்களை வெளியில காட்டிக்க முடியாத ரசிகர்கள் அரசியல் கட்சியா ஆரம்பிச்சு வெளியில வரும்போது வெளியில வந்து தொண்டர்களையே அவருடைய ரசிகர்களை பார்க்கும்போது தலைவா உனக்கு நாங்க இருக்கோன்றத அந்த அன்பை காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பா தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள் வந்து பண்றாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. அது எல்லை மீறி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்வத்துல வந்து எல்லை மீறி போறாங்க. அது நம்ம வந்து நியாயப்படுத்த முடியாதுதான். ஆனா அது அவர்களை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா கட்சி, அவர்களை சார்ந்த கூடிய தலைவர்களை பொறுத்தது. அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா தரம் தாழ்த்து விமர்சனம் பண்றீங்க இல்லையா? ஸோ அதை வந்து குறைச்சிக்கணும் அப்படின்றத இந்த பதிவின் மூலியமா நான் வந்து சொல்றேன். ஏன்னா 50 வருஷம் 60 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் நம்ம நாட்டுக்கு எதுவும் செய்யலை எதுவும் செய்யலை அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேசி புதிய மாற்றம் ஒன்று வரணும் அப்படின் போது இதே விஜயகாந்த் ஐயா வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு இருந்துச்சோ அதே விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேசி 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 தான் அவர் இறப்புக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இந்த மனிதரை வந்து இருந்திருக்கணுமோ அப்படின்ற விமர்சனங்களும் நீங்க வைக்கிறீங்க. அப்போ உங்க நிலைப்பாடு தான் என்ன அப்படின்றது நிச்சயமா எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அந்த ஸ்டாண்ட்ல உறுதியா இருங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவீந்திரன் துரைசாமி, இந்த நிறைய மீடியாவில் உட்காந்து நிறைய கச்சா முச்சான்னு கத்துற ஆட்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்றேன். நீங்க பேசுறதுனால ஏதாச்சும் ஒரு மாற்றம் நடந்துட போகுது நீங்க நினைக்கிறீங்களா? விஜய் அவர்களே ஆதரிங்கன்னு நம்ம சொல்லலை. வந்திருக்க நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கரிஷ்மா உள்ள ஒரு நடிகர். அவர் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆண்ட நபர்கள் ஆண்டுட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம்ன்றது ஒண்ணு வந்திருக்கும். ஐயோ நம்மள வந்து திரும்ப ஆட்சிக்கு வர முடியாதோ, இல்ல ஆட்சியை இழந்துட போறோமோ அப்படின்ற பயத்துல மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேலாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் பண்ணி கொள்ளையடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு மக்களுக்காக ஏதாச்சும் ஒரு செய்யறதுக்கான ஒரு சூழல் விஜய் போன்றவர்கள் வரும்போது இருக்கும் அப்படின்றது எங்களுடைய பார்வை.
அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு விமர்சனங்களை தவிர்த்துட்டு இவங்க வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கான நல்லது ஏதாச்சும் நடக்குமா அப்படின்றத பத்தி தான் நம்ம வந்து விவாதமா பேசணுமே தவிர்த்து தனிப்பட்ட தாக்குதல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தரைக்குறவான விமர்சனங்களை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்துக்கணும் அப்படின்றது என்னுடைய பார்வையில இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொலை, கொள்ளை அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல நடந்த கொலை மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா 2 முதியோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் தனியாக இருந்தவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் அப்படின்றது தான் வந்து உலக அளவில் தெரியும் தமிழ்நாடு காவல்துறை வந்து எவ்வளோ சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குற்றங்கள் நடந்துட்டு இருக்கிறதுல கண்டுபிடிக்க முடியாத சில சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. தமிழக அரசும் சரி, தமிழ்நாடு முதலமைச்சரும் சரி, காவல்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திரத்தை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்துறதுக்கு, அந்த குற்றவாளிகளை விரைந்து வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கான சில கட்டுப்பாடுகள் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை சுதந்திரமா இயங்கணும் அப்படின்றத இதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நான் தமிழக முதலமைச்சர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில போறதுக்கே ஒரு ஐயப்பாடா இருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்துல வந்து டிஎம்கேல இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துல வந்து வெட்டி கொலை செய்யப்படுகிறார். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது ஒரு 10 ரூபா பாக்கெட்ல வச்சுட்டு வெளியில போகணும்னு நினைக்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பயமான ஒரு சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கு. நிறைய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டங்கள் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான தீர்வு எடுக்கணும் அப்படின்றது ஜனநாயக மக்கள் நீதி கழகம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் தமிழ்நாடு காவல்துறையும் சரி, தமிழக முதலமைச்சரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுங்க. நம்ம பாதுகாப்பாக வாழணும், நம்மளுடைய மாநில உரிமைகளை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுத்தராத ஒரு அரசாங்கமாக இருக்கணும், ஊழல் இல்லாத இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக நம்ம வெளியில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இல்லாத ஒரு அரசு அமையறதுக்கு நாமளும் ஒரு காரணமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து பணம் கொடுக்குறாங்க இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவர் தெரிஞ்ச ஒரு இவர் புதுமுகம் அப்படின்லாம் பார்க்காம யார் வந்தால் நல்லா இருக்கும், ஒரு ஆட்சி மாற்றம் வேணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மாதிரியான விஷயங்களை சார்ந்து நம்ம வந்து ஒரு முடிவெடுத்து நம்ம வந்து கவனமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை வாக்கு செலுத்தணும். அதற்கு தமிழ்நாடு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சிந்திச்சு செயல்படணும். நடிகர்கள் பின்னாடி போகாம. இப்போ நம்ம இன்னைக்கு பேசுறது கூட வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து ஒரு விஷயம் நமக்கு தெரியும், ஆதரவுன்றது வேற, நம்ம வந்து ஒரு தனி மனிதர் அப்படின்ற அந்த அந்த எல்லை மீறி பேசக்கூடிய விமர்சனங்கள் அப்படின்றது வேற. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரா இருந்தாலுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க முடிவெடுங்க. ஃபர்ஸ்ட் முடிவெடுத்து இந்த 26 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை அப்படி பொறுத்தளவுக்கு மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு பெரிய முடிவு எடுக்கணும் அப்படின்றத நான் இந்த காணொலி வாயில தெரியப்படுத்திக்கிறேன். வேற ஒரு சந்தர்ப்பத்தில் இதை விட ஒரு நல்ல விஷயங்களோட வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நாளை அல்லது நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு லைவ்ல உங்களுக்கு பல்வேறு விஷயங்களை பற்றி நான் ஷேர் பண்ண வர்றேன். தொடர்ந்து என்னுடைய பதிவுகள் இனிமேல் இருக்கும். அது யாரை விமர்சனம் பண்ணாலும் சரி, அதுக்கான கண்டனங்கள் நிச்சயமாக ஜனநாயக மக்கள் நீதி கழகம் என் சார்பிலும் என் கட்சி சார்பிலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இருக்கும். மக்களுக்கு எதிரான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யார் செஞ்சாலும் அவங்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுப்போம் அப்படின்றத இந்த காணொலி வாயில தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.